வாழ்க வளத்துடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். முதல்ல எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓவராலாக இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்த்துட்டோம். இப்போ மாதம் மாதமாக பார்க்க போகிறோம். முதல்ல ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரி தமிழர் திருநாள், மார்கழியிலேருந்து தைக்கு மாறுறோம். ஸோ இது வந்து எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்குமே இது ஒரு முக்கியமான மாதம். பொங்கல் அது இதுன்னு ஏகப்பட்ட ஃபெஸ்டிவல் இருக்குது. சரி, இந்த மாதத்தில் எந்த கிரகநிலை எப்படியெல்லாம் மாறுது, என்னென்ன நல்லது நம்மளுக்கு நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும், அதுக்கு எந்தெந்த தெய்வ வழிபாடுகள்லாம் பண்ணால் கல்யாணம் தேடுறவங்களுக்கு கை கூடும். அது ஏன்னா தை மாதம் கல்யாணம் கை கூடுற மாதம் இது. வேலையில் ப்ரொமோஷன் ரெடி ஆகிறதுக்கு, பிஸ்னஸ் நல்லபடியாக வளர்கிறதுக்கு யார் யார் என்னென்ன பண்ணோன்றது நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். உழைப்பால் உயர்றவங்க தான் இந்த மகர ராசி. அவங்களுக்கு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஜாக்பாட் ராசிகளை நீங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு வந்து ஒன்பதாவது பார்வையை உங்களை பார்க்குறார். சார் ஜாக்பாட்லாம் இல்லை சார், அடித்து துவைச்சிட்ருக்கார் சார் சனி பகவான். நான் நிறைய பேர் சொல்கிறது கேட்குது. அதெல்லாம் போன வருஷத்தோட முடிஞ்சிருச்சுங்க, சரிங்களா? உங்களுக்கெல்லாம் ஏழரை சனி இல்லை, எட்டு வருஷம் முடிஞ்சு போச்சு இப்போ, ஓகேவா? ஏதோ கொஞ்சம் பேருக்கு இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போயிட்டு இருந்தது அந்த கஷ்ட சூழ்நிலைகள்லாம் கொஞ்ச நாள் இருந்தது, அதெல்லாம் எல்லாம் சரியாயிடுச்சு. இந்த வருஷத்துலேருந்து சூப்பராக இருக்குது டைம், சரிங்களா? ஒன்றும் அங்கே இங்கேன்னு ஏதாவது தடங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் வாழ்க்கையில் ரெகுலராக வர்றது தான். அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராகலாம் யாருக்குமே அமையாது. ஏதாவது ஒரு சேலஞ்சல் வரும், அந்த சோதனையை சாதனையாக மாற்றி தான் ஆகணும். ஆனால் முன்னே இருந்ததுக்கு இப்போ லைஃப் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கையில் நல்ல பணம் வரும், கையில் நல்லாவே பணம் வரும், குடும்பத்தில் நல்லாவே சந்தோஷம் வரும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, பொறுமை, சரியா? அந்த பொறுமையை கை கடைபிடிச்சிங்கன்னா குடும்பத்தோடு நீங்கள் வந்து வெளியே குலதெய்வம் கோயில் போயிட்டு வர்றதோ, குடும்பத்தோடு வெளியே ட்ராவல் போயிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப நல்லா அமையும் உங்களுக்கு. அதுவும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது லேண்டு, வீடு, வண்டி, வாகனம் வாங்குறீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்குறீங்க, நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்ல நேரம். அது திருவோணத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரியல் எஸ்டேட்டு, பூமி சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு ஜ ஜோதிடரை பார்த்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப உபயோகப்படும். நீங்கள் வந்து மனக்குழப்பங்கள் எதுனா இருந்திருந்ததுன்னா அது எல்லாமே கம்மியாகும். ஏன்னா இந்த ஏழரை எட்டு வருஷம்லாம் என்னடா நடக்குதுன்னு சுற்றின்னு இருக்கும். அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் கம்மியாகும். லவ்வர்ஸ்குள்ளெல்லாம் நல்ல இணக்கம் வரும், சூப்பராக இணக்கம் வரும். அதை விட சூப்பர்னா அந்த லவ்வை மேரேஜாக மாற்றுறதுக்கு பர்ஃபெக்டான டைம், ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இப்போ வந்து உங்களுக்கு எதிரிகள் தொல்லை ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் யாருக்கிட்ட பேசுனா உங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க, இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி கல்யாணத்தை சம்மதி சம்மதிக்க வைக்கிறது உங்கள் திறமை. இப்போ நேரம் நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்குறது, நிச்சயதார்த்தம் பார்க்குறது, கல்யாணம் பண்ணுறது, அது எல்லாத்துக்குமே இந்த வருஷம் சூப்பராக இருக்குது. தாராளமாக ப்ரொசீட் பண்ணுங்கள். டவுட் இருக்கா, ஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் நாள் குறித்து தரேன், போயிட்டு அமோகமாக கல்யாணம் பண்ணுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு பார்ட்னர்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்குள்ளேயும் நல்ல இணக்கம் வருங்க, நல்ல இணக்கமான சூழ்நிலை வரும். மகப்பேருக்கு ரொம்ப சூப்பரான டைம். குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லது. சில பேர் ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணுறவங்களாம் இருக்கீங்க. நம்ம வந்து நிறைய இந்த மலர் மருந்துகள், நிறைய சில பரிகாரங்கள்லாம் நம்ம நிறைய சொல்லிகிட்ருக்கோம். தனியாக கால் பண்ணி கேளுங்க. ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை, அவங்களுடைய தேவைகள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கன்சல்டிங் தரலாம். குருமார்கள் வழிபாடு ரொம்ப நல்லது. அதாவது ஜீவசமாதிகள் வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது, தாராளமாக பண்ணிட்டு வாங்க. ஆஃபீஸுங்களில் ஏதாவது பாலிடிக்ஸ் நடக்குது அப்படின்னா அதுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தள்ளி இருங்க. பிஸ்னஸ் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்குது. தேவையில்லாத பாலிடிக்ஸ்லேருந்து வெளியே வந்துட்டிங்கனாவே உங்களுடைய வளர்ச்சிகள் அமோகமாக இருக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, வீடு கட்ட வாய்ப்பு இருக்குது, வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரொமோஷனோட ட்ரான்ஸ்ஃபர் அடித்த வெளிநாடோ வெளி மாநிலமோ நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ப்ரமோஷனோட போயிட்டு வளர்கிறதுக்கு அவ்வளோ நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்லலாம் நல்ல ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட்டை எடுத்து நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சூப்பராக ஜெயிச்சுட்டு மேலே வருவீங்க. அதே மாதிரி நம்ம சொன்னது தான், கண்டிப்பாக பணம் வரும், கூடவே செலவும் வரும், சுப செலவாக வரும். ஸோ கல்யாணத்துக்கு டைம் நல்லா இருக்குது, மகப்பேருக்கு டைம் நல்லா இருக்குது, லவ்வர்ஸ்க்கு மேரேஜாக மாற்ற டைம் நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் டைம் நல்லா இருக்குன்னா கையில் காசு கிடைக்கும் போதே அந்த நல்ல விஷயத்தில் போட்டுட்டிங்கன்னா செலவை சுப செலவாக மாற்றலாம். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. ஸோ இந்த வரு இந்த மாதம் இந்த ஜான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து வராகமூர்த்தி வழிபடலாம். நீங்கள் வந்து ரங்கநாதர், பாம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்க ஸ்ரீரங்கநாதர், அவரை வழிபடலாம். சிவபெருமானை வந்து சனிக்கிழமையில முழு அலங்காரத்தில் பாம்பு கொடையோடு இருக்கிற சிவபெருமானை வழிபடலாம். இவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் வந்து நெய்வேத்தியம், சக்கரை பொங்கலோ இல்லை கல்யாணத்துக்கு ஆற ரெடி ஆகிட்டு இருக்கவங்க வந்து தயிர் சாதமும், ப்ரமோஷன்ஸ்க்கு எதிர்பார்க்குறவங்க சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமும் படைச்சு சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வர்றது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள் தருங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓவராலாகவே சூப்பராக இருக்குது. நல்லா பணம் வரும், நிறைய நல்ல விஷயத்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நிறைய ந கல்யாணம், மகப்பேறு, லவ்வர்ஸுக்கு வந்து கல்யாணமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல பார்ட்னர் எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் கூட செலவும் இருக்குது. ஸோ எல்லா சுப செலவுமே பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டியது வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகள். நீங்கள் நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் இருப்பீங்க, நிறைய பேர் இந்த நேவி, வாட்டர் சம்மந்தமாக, இந்த அரபு நாட்டில் ஆயில் ரிக்குகள், இந்த கடல் கடல் சார்ந்த வியாபாரங்கள் இதிலெல்லாம் இருப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி ஸ்தானத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும். சரிங்களா? நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ, நீங்கள் இது வரைக்கும் ஒரு ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் முயற்சி எடுக்கிறீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் எடுங்க. அதிகமாக எனர்ஜி போட்டு போட்டு முயற்சி எடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியத்தில் வெற்றி அடைவீங்க. நம்ம சொன்ன தெய்வ வழிபாட்டில் கண்டினியூஸாக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அவ்வளோ அமோகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டையும் குரு பார்க்குறாரு, உங்களுடைய ரெண்டாம் வீட்டையும் குரு பார்க்குறாரு. அதனால் ச பணம் வரும், சுப நிகழ்ச்சிகள் வரும். அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதுக்கு மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் முன்னேறிட்டே இருப்பீங்க. சரிங்களா? அதனால் ஏழரை சனிலாம் முடிஞ்சு அடுத்து இனிமேல்ட்டு உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம் தான், சூப்பராக இருக்கும் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இப்போ உங்கள் ராசிக்கு நம்ம என்னென்ன நல்லது நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும், யாருக்கு நல்ல வேலை கிடைக்கும், யாருக்கு நல்ல மகப்பேறு வழிவகைகள் இருக்குது, யாருக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், எப்படி எப்படி அந்த கல்யாணத்தை பாசிட்டிவாக மாற்றுறது, யாருக்கு காதல் கைகூடும், யார் வெளிநாடுக்கு போகலாம், இது யாருக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பொது பலன். ஏன்னா ஒரு பன்னெண்டு கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்க. இது ஒரு ஒரு கோடி பேருக்கு இது பொதுவான விஷயங்கள். இது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் நடக்குங்க, இல்லை அதுக்கு கம்மியாக தான் நடக்கும். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து எக்கச்சக்கமாக மாறும். ஏன்னா உங்கள் லக்னம், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி கட்டங்கள் பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். ஆனால் இது இப்போ நம்ம சொன்னது பேஸ். பொதுவான விஷயங்களில் எனக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் அது தெரியும். ஸோ உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் ஏதோ ஒன்று கேட்கணும். சார் எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா தனி நபர் ஆலோசனைக்கு என் நம்பர் கீழே இருக்குது. தனிநபர் ஆலோசனை அப்பாயின்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு ஃபோன் கால்லேயே உங்களுக்கு ஃபுல் அப்பாயின்மெண்ட் கன்சல்டிங் தரேன். அது பிரகாரம் நடந்துக்கோங்க. வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த மாதம் வந்து தை வர ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? தை ஸ்டார்ட் ஆனாலே வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும். ஸோ கல்யாணத்துக்கு இருக்கவங்களோ இல்லை ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்களோ, இல்லை வெளிநாடுக்கு போகிறவங்களுக்கு ட்ரை பண்ணுறவங்களோ எல்லாருமே இப்போ பண்ணுங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கெலாம் இந்த விசாக்கு அப்ளை பண்ணுறது, ஏன் இந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுற குழந்தைங்கள அவங்க இந்த பிளாக் ஃப்ரைடே, கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர்னு ஒரு பெரிய லீவு கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதனால் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய எல்லாத்துலேயுமே முக்கியம்னா இது நடக்காது, இது அப்படி தான், இது சும்மா அப்படின்னு கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது முதல்ல நடக்க போகிறது தான் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது இது நட ஒன்று நடக்கிறது வந்து உங்களோட தனிப்பட்ட ஜாதகங்களை பொறுத்து ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம நிறைய தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கோம். இந்த தெய்வ வழிபாடுகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கரெக்டாக. நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணனா அந்த அந்த விஷயங்கள் வந்து தடைகளை உடைச்சு அதை வெளியே அதை உங்களுக்கு நடத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் முன்னாடியே சொன்னது தான். உங்களுக்கு வந்து ஒரு பொதுவான விஷயங்களை சொல்லியிருக்கேன், பொதுவான தெய்வ வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். ஒன்று, உங்கள் ஜாதகத்துக்கு அக்யூரேட்டாக எந்த தெய்வத்தை பிடிக்கணும், எந்த கோவிலை பிடிக்கணும், இல்லை எந்த தெ எந்த உபாசனை தெய்வத்தை பிடிக்கணும். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் குபேர ஸ்தலம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குபேர ஸ்தலம் எது? குபேரர் கோவில் போனால் பணம் வரும்ன்றது இல்லை. அப்போ ம முருகரோ பெருமாளோ தர மாட்டாரா? அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்கு எந்த கடவுள், எந்த கோவில்கள் குபேர சம்பத்து தரோன்றது இருக்குது. அதை பார்த்து சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இதெல்லாம் ஒர்க் ஆகும். தெய்வ வழிபாடு மட்டும் இல்லைங்க, இதில் வந்து எந்த மாதிரி கலர் துணிகளை உடுத்துகிறோம், எந்த மாதிரி உணவு முறைகளை சாப்பிட்றோம், ஏன்னா ஒவ்வொன்றுமே ஃப்ரீக்குவன்சி எல்லாமே ஆண்டவன் தந்தது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நீங்கள் வாழ்க்கையில் முன் ஒரு படி முன்னேறிட்டே இருக்கலாம். இதை கேட்டோடனே எல்லாமே கம்ப்ளீட்டாக தலைக்கீழ மாறிடுமா, என் கடன் பிரச்சனைலாம் போயிடுமா அப்படின்னா நீங்களே யோசிங்க, அது நடக்குமா? ஒரு வீடியோவை கேட்டு நடக்குமா? கஷ்டம். ஆனால் நான் ஒரு விஷயத்துலேருந்து ஒரு படி மேலே போனால் கண்டிப்பாக போவீங்க. ஒரு ஏலேருந்து அப்படியே இசட்டுக்கு போய்ட்டோம்னா, ஒன்றுலேருந்து பதினாலாவது கொஸ்டினுக்கு போயிடுவீங்கன்னா அந்த அந்த கொஸ்டின் நீங்களே கேட்டு பாருங்கள், போக முடியுமா ஒரு வீடியோவை பார்த்துன்னு. ஆனால் ஒன்றுலேருந்து ரெண்டாவது படி மூணாவது படி கண்டிப்பாக போவீங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறணுன்னு தான் இவ்வளோ ஆசையாக சொல்கிறோம். நல்லா பயன்பெறுங்க. நல்ல விஷயம் நடந்த உடனே கமெண்ட்லேயே போடுங்க, அது எங்களுக்கும் நிறைய சந்தோஷம் தரும் அடுத்த வீடியோ போட. ஸோ இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக, சூப்பர் மாதம். இந்த வருஷமே சூப்பர் வருஷம். இந்த மாதம் தொடக்கமே உங்களுக்கு சூப்பராக அமைய தி டிவைன் தினேஷன் வாழ்க வளத்துடன்.